ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம், திருவாசகம் எனும் தேன். நாம் இப்போ திருவாசகம் கற்றுக்க போகிறோம். சரி, இந்த திருவாசகத்தில் முகவுரையிலேயே அவர் வந்து இந்த திருவாசகத்துக்குள்ளார என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துட்டாரு. நாம் இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போனோம் அப்படின்னாக்கா ஒரு மெனு கார்டு கொடுப்பாங்க. அந்த மெனு கார்டில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி போடுறாங்களா, அதே மாதிரி அவரும் போட்டிருக்காரு. இதில் வந்து முதல் பதிகமே வந்து சிவபுராணம் தான். நம்ம ஒருத்தரை பார்க்கும்போதே மலர்ந்த முகத்தோட அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பெருமையாக ஒரு வார்த்தை சொல்லுவோம்ல, அதே மாதிரியே மாணிக்க வாசகர் என்ன பண்ணியிருக்காரு, நீங்கள் வந்து எதை கற்றுக்கிட்டாலும் சரி கற்றுக்கலைனாலும் சரி, இந்த திருவாசகத்தை எடுத்து நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து மந்திர தீட்சை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு யாருக்கும் குரு இல்லைன்னா கூட கவலை இல்லை, மாணிக்க வாசகரே நம்ம எல்லாருக்கும் குருவாக இருந்து முதல் வார்த்தையே நமச்சிவாய வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு மனுஷன் வந்து உயிரோடு இருக்கணும் அப்படின்னாக்கா மூளை வேலை செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. இதயம் வேலை செஞ்சால் தான் அவன் உயிரோடையே இருக்க முடியும். இந்த பஞ்சாட்சரம் அப்படிங்கிறது வேதத்துக்கு இருதயம் மாதிரி. அதனால் அவர் ஃபஸ்ட்டே வந்து நமச்சிவாயம் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்தது நாதன் தாள் வாழ்க, அந்த நமச்சிவாயத்தோட தாள், அதாவது அவனுடைய பாதம் வாழ்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட சிவபெருமானால் பிரிஞ்சு இருக்க முடியாது, அதேமாரி அவரை விட்டு ஒரு நிமிஷம் கூட என்னால் பிரிஞ்சிருக்க முடியாது. அப்படியாப்பட்ட இறைவனுடைய திருவடி வாழ்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. திருவாவடுதுறையை ஆள்பவரும் மாணிக்க வாசகருக்கே குருவாகவும் இருக்கிற அந்த குருவை நாமளும் வணங்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய திருவடி வாழ்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. தானே எல்லாமும் ஆகி நின்று நமக்கு பக்கத்திலேயே இருக்கிறவருடைய திருவடி வாழ்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. கடவுள் ஒருத்தரா இல்லை, பல ரூபத்தில் நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு. அப்படி பல உருவங்களில் இருந்து நம்ம துன்பத்தை நீக்கக்கூடிய அந்த இறைவனுடைய திருவடி வாழ்க அப்படின்னு சொல்லி அவருடைய திருவடிக்கு பல்லாண்டு பாடியிருக்காரு. நாமளும் இனிமேல் யாரை பார்த்தாலுமே ஏதாவது ஒரு கடவுள் பேரை சொல்லிவிட்டு அப்புறமேட்டு நம்ம பேச ஆரம்பிக்கலாம். வடநாட்டிலலாம் எப்படி ஜெயராம் சீதாராம் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசவே ஆரம்பிக்கிறாங்க. நமச்சிவாயம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து மந்திர உபதேசமே செஞ்சுருக்காரு மாணிக்க வாசகர். அதனால் நாமளும் ஒருத்தரை பார்க்கும்போது குட் மார்னிங் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஏதோ ஒரு கடவுள் பேர், நம்மளுக்கு பிடிச்ச கடவுள் பேரை சொல்லிவிட்டு அப்புறமேட்டு அவங்க கூட பேச ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கலாமா? Okay, bye. Radhe Krishna.